தேங்காயின் அருள்வாக்கு சித்தரின் அருள் பெற வேண்டுமா? உங்கள் வாழ்வில் ஏற்படும் பயம், நடுக்கம், பில்லி, சூன்யம், ஏவல், பேய் பிசாசு போன்றவற்றால் பாதிப்பா? சித்தரின் அருள் பரிபூர்ணமாக உங்களை குணமடைய செய்கிறது. நீண்ட நாள் குழந்தையின்மை, மாங்கல்ய தோஷம், குடும்பத்தில் குழப்பம், செய்வினையால் பாதிப்பு, தொழிலில் ஏற்படும் மந்த நிலை, பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை அனைத்திற்கும் 7 நாளில் தீர்வு காண்கிறார். பரிகாரத்தின் மூலமும் தேங்காய் அருள்வாக்கு மூலமும். தேங்காயின் அருள்வாக்கு சித்தர், வஞ்சிப்பாளையம் ரயில்வே கேட் அருகில், திருப்பூர். தொடர்புக்கு 9940865204.
இப்போது நம்ம எங்கே இருக்கோம்னா வஞ்சிப்பாளையம் தேங்காயின் அருள்வாக்கு சித்தர் பீடத்தில் இருக்கோம். இந்த சித்தர் பீடத்தை பற்றி உங்களுக்கு நிறைய நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம், நிறைய பேர் வந்துகிட்டே இருக்கீங்க. இவர்கிட்ட ஒரு என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, உங்களுடைய ஜாதகமோ இல்லை ஒரு கைரேகையோ உங்களை பற்றின எந்த குறிப்புமே தேவையில்லாமல் நீங்கள் வந்த உடனேவே தேங்காயில் உங்களை அமர வச்சு அந்த தேங்காயின் மூலயமா உங்களுடைய நடந்த காலம், நடக்கின்ற காலம், எதிர்காலம் மூணையுமே சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இவருக்கு வந்து ஒரு குருவருள் வந்து கிடைச்சிருக்கு. அந்த அருள் மூலியமா எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லிடுறாரு. இப்போது நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. நிறைய பேருக்கு நிறைய காரியங்கள் சொல்லியிருக்காரு. அதாவது தொழிலில் வந்து முடக்கம் ஏற்பட்டது, வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டது, மனைவி கூட பந்தங்கள் அதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டது, அதேமாரி குழந்தையில வந்து பார்த்தீங்கன்னா படிப்பறிவு கம்மியாக இருந்தது, படிப்பு கல்வி கம்மியாக இருந்தது, எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி விட்டுருக்காரு. என்ன எப்படி ரெடி பண்ணியிருக்காருன்னா, அவர் சொன்ன நேரங்களில் வரணும். ஒரு வாரம், 10 நாள், 15 நாள், 40 நாள், 45 நாள் இப்படிலாம் டைம் சொல்கிறாங்க. அந்த டயத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை எல்லாருக்கும், உங்கள் பிரச்சனை எல்லாத்துக்குமே பரிபூர்ணமான ஒரு நிவர்த்தி கொடுக்குறார் இந்த சாமியார். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஆதித்யா எக்ஸ்போர்ட், இப்போ வந்து பவித்ரா எக்ஸ்போர்ட்னு இருக்கு. இவர் இங்கே வந்து நிறைய பலன் அடைஞ்சிருக்காரு. எப்படி அடைஞ்சிருக்காருன்னு சார்ட்ட கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ங்க. என் பேர் ஆதித்ய ராஜேந்திரன்.
ஓகே.
ஆதித்யா எக்ஸ்போர்ட்ஸுங்கிற பேரில் வந்து முதல்ல நிறுவனம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்
இப்போ பவித்ரா ஓவர்சீஸ்ங்கிற பேரில் நடத்திட்டு இருக்கேன்.
ம்
கடந்த 3 ஆண்டு காலமாக திருப்பூரில் ஏற்பட்ட தொய்வில் என் கம்பெனியும் கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி ரூபாய்க்கு பக்கம் லாக் ஆயிடுச்சு.
ஆ ஓ
அப்போது கோவை டிவியினுடைய ஓனர் வந்து எங்கள் தெரிஞ்ச ஒரு மூலியமாக ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணி இங்கே வர சொன்னார்.
ம் ம்
நான் 1000 சாமியாரை பார்த்தாச்சு, நான் வரல அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆ
இருந்தாலும் இங்கே வந்து பார்க்கலான்னு ஒரு இதில் வந்தேன். வந்து பார்த்தோன்னா அவர் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற செய்தி பூரா அவரே சொல்லி போட்டார்.
ஆ
ஸோ அப்போ நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறது இவங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு.
ஓஹோ ஆ ஆ ஆ ஆ
சரி, இதுக்கு என்ன மறுபரிசீலனை பண்ணி எனக்கு நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுங்க, அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுத்தீங்கன்னா சரி சாமி அப்படின்னு.
ஓகே. ஆ ஆ ம்
அவர் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது சொல்ல, அவர் கையில் இருக்கிற ஒரு காசை குத்து அள்ளி கொடுத்தாரு.
ம் ம்
இது மூலதனமாக வச்சுட்டு நீங்கள் போய் கம்பெனி நடத்துங்கன்னாரு.
தேங்காயின் அருள்வாக்கு சித்தரின் அருள் பெற வேண்டுமா? உங்கள் வாழ்வில் ஏற்படும் பயம், நடுக்கம், பில்லி, சூன்யம், ஏவல், பேய் பிசாசு போன்றவற்றால் பாதிப்பா? சித்தரின் அருள் பரிபூர்ணமாக உங்களை குணமடைய செய்கிறது. நீண்ட நாள் குழந்தையின்மை, மாங்கல்ய தோஷம், குடும்பத்தில் குழப்பம், செய்வினையால் பாதிப்பு, தொழிலில் ஏற்படும் மந்த நிலை பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை அனைத்திற்கும் 7 நாளில் தீர்வு காண்கிறார். பரிகாரத்தின் மூலமும் தேங்காய் அருள்வாக்கு மூலமும். தேங்காயின் அருள்வாக்கு சித்தர், வஞ்சிப்பாளையம் ரயில்வே கேட் அருகில், திருப்பூர். தொடர்புக்கு 9940865204.
இந்த தேங்காயின் அருள்வாக்கு சித்தரை நம்ம இன்னும் நிறைய நம்ம பேசிகிட்டே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். விதியை இந்த உலகத்தில் யாராலையும் வெல்ல முடியாது. இதை நான் அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வந்திருக்கேன். என்ன காரணம்னா, இந்த பிறவியில் இந்த கர்மாவில் இப்படி தான் நம்ம அனுபவிக்கணும்னு இருந்தால் அதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் இறைவனை கும்பிட்றதுனால, கடவுளுடைய ஸ்தலங்களுக்கு போகிறதுனால அதனுடைய பாதிப்புகள் வந்து கொஞ்சம் 50% வந்து குறையும். ஆனால் அந்த கர்மாவை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். இப்போ கோயிலில் போகிறோம், பிரசாதம் அப்படின்னு கொடுக்குறாங்க. பிரசாதம் அப்படின்னா என்ன? பிற என்றால் விசேஷம், சாதம் என்றால் விசேஷமான சாதம். அது கோயிலுக்கு போனவுடனே, வீட்டில் இருக்கிறப்ப சாதம், அது கோயிலுக்கு போனவுடனே பிரசாதம் ஆயிடுது. கோயிலில் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும். பிரகாரம் அப்படின்னா என்ன? பிர அப்படின்னா விசேஷம். அதனால தான் நம்மளை எல்லாருமே கோயிலுக்கு போக சொல்கிறாங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற மந்திர ஒளியும் அதே மாதிரி அந்த ஆண்டவனுடைய அருள்னாலையும் நமக்கு கெட்ட நேரங்கள், கெட்ட விதிகள் நிறைய இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த கோயிலுக்கு போகிறனால அந்த பில்லி சூனியம் அது கூட ரிமூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பெரியவங்க அந்த காலத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால தான் அடிக்கடி நம்மளை வந்து கோயிலுக்கு போக சொல்கிறாங்க. வீட்டிலேருந்து சாமி கும்பிட்றது ஒரு பட்சம், அதே மாதிரி கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிட்டோம்னா கடவுளுடைய பரிபூர்ண அருளும் கிடைக்கும். இதே மாதிரி பில்லி சூனியம் ஏவல் இதே மாதிரி பிரச்சனைகள்லேருந்தும் நம்ம வந்து விடுபடலாம். ஏன்னா அவருடைய பவருக்கு முன்னாடி இந்த பவர்லாம் வேலை செய்யாது. கோயிலுக்கு போயிட்டோம்னா அவருடைய கடவுளுடைய பவருக்கு முன்னாடி இந்த பவர்லாம் வேலை செய்யாது. அதெல்லாம் வந்து டம்மி ஆயிரும். இதுதான் வந்து கணக்கு. அதனால தான் சில ஜோதிடர் சொல்லுவாங்க, ராமேஸ்வரம் போ, சனீஸ்வரம் போ, சனீஸ்வரன் கோயிலுக்கு போ, குருவாயூர் போ, இப்படியெல்லாம் பரிகாரம், மீனாட்சி பீடத்துக்கு போ, மதுரை மீனாட்சிக்கு போ அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான் காரணம்.
தேங்காயின் அருள்வாக்கு சித்தரின் அருள் பெற வேண்டுமா? உங்கள் வாழ்வில் ஏற்படும் பயம், நடுக்கம், பில்லி, சூன்யம், ஏவல், பேய் பிசாசு போன்றவற்றால் பாதிப்பா? சித்தரின் அருள் பரிபூர்ணமாக உங்களை குணமடைய செய்கிறது. நீண்ட நாள் குழந்தையின்மை, மாங்கல்ய தோஷம், குடும்பத்தில் குழப்பம், செய்வினையால் பாதிப்பு, தொழிலில் ஏற்படும் மந்த நிலை, பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை அனைத்திற்கும் 7 நாளில் தீர்வு காண்கிறார். பரிகாரத்தின் மூலமும் தேங்காய் அருள்வாக்கு மூலமும். தேங்காயின் அருள்வாக்கு சித்தர், வஞ்சிப்பாளையம் ரயில்வே கேட் அருகில், திருப்பூர். தொடர்புக்கு 9940865204.
அடுத்த வாரமே கம்பெனி ரீஓப்பனிங் ஆயிடுச்சு. இப்போதைக்கு கூலிக்கு தான் தயார் பண்ணிட்டுருக்கேன். நான் வந்து வருஷம் 10 கோடி 20 கோடி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
இப்போதைக்கு கூலிக்கு தயார் பண்ணிட்டுருக்கேன்.
ம்
இருந்தாலும் கம்பெனி ரன்னிங் கொண்டு வந்தாச்சு.
ம்
ரெண்டாவது கம்பெனியும் இப்போ அடுத்த வாரத்தில் ரன்னிங் கொண்டு வர்றேன்.
ம்
அது ஆசீர்வாதமாகிறது தான் இன்றைக்கி வந்திருக்கிறேன்.
ஆ
நான் வந்து பல வகையில் வந்து பயன்பட்டுட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ம் ம்
நான் என் மனசார வந்து இவங்க எந்த ஃபீஸும் கேட்கறதில்ல, இருந்தாலும் நானே ஒரு பெரிய அன்பளிப்பு கொடுக்கலான்ட்டு இருக்கேன்.
ஓஹோ.
சரி.
அது என்னை சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம்.
சரி, எத்தனை வருஷமா உங்கள் கம்பெனி முடங்கி இருந்தது?
கிட்டத்தட்ட 3-4 வருஷம் முடங்கிருச்சுங்க.
ஓ, லாக் அவுட்டே பண்ணிட்டீங்க.
டோட்டலாகவே லாக் அவுட்டே பண்ணியிருந்தோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாமல் இருந்தது.
ஆ ம் ஆ
வட்டி கட்ட முடியல, ஒன்றும் பண்ண முடியல. கடன் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாகி போச்சு. பேங்க்கில் பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்
இப்போ பேங்க் பிரச்சனையும் கூட தீர்த்து கொடுக்குறேன்னு இருக்காரு.
ஆ
அநேகமாக ஒரு 10 நாள் இது எல்லாமே தீர்த்துருவாருன்னு நான் அவருடைய அனுகிரகத்தில் நம்பிக்கையோட சொல்கிறேன்.
ஓகே.
அதை
இந்த சித்தரை பார்த்ததுக்கப்புறம் கம்பெனி ஓப்பன் பண்ணிட்டீங்க, உடனடியாக ஓப்பன் பண்ணிட்டீங்க. எத்தனை நாளில் ஓப்பன் பண்ணீங்க?
ஒரு 5 நாள் ஓப்பன் ஆயிடுச்சு.
ஓ, 5 நாளே ஓப்பன் ஆயிடுச்சு.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் புஷ்பா தியேட்டர்கிட்ட இருக்கிற பத்திரகாளியம்மன் கோயிலில் ஒரு பூஜை வைக்க சொன்னார்.
ஆ ம் ம் ம்
சின்ன பூஜை தான். அந்த பூஜையை செஞ்சேன்.
ம்
அதுக்கு வெள்ளிக்கிழமையே ரன்னிங் ஆகிறதுக்கு ஆரம்பித்தாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, ஓகே ஓகே.
இன்றைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இன்னொரு யூனிட்டும் பூட்டி வச்சுருந்தேன், அதையும் இப்போ ரன்னிங் கொண்டு வந்துட்டேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை இருக்குது இவர் மேலே.
ஆ ஆ
இவர் ஏதோ ஒரு வகையில் கடவுள்கிட்ட அனுகிரகம் வாங்கியிருக்காரு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அதனால் வந்து நம்மளை வந்து நல்ல விதமாக காப்பாற்றிடுவாருங்கிற நம்பிக்கையில் இருக்கிறேன் நான்.
Okay okay.
இன்னொரு 10 நாள் என்னோடய பேங்க் பிரச்சனை ரெடி ஆயிரும்.
ம் ம்
கிட்டத்தட்ட 3 கோடி ரூபா பேங்க்குக்கு நான் கட்டணும்.
ம்
அது தீர்த்துரும்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ
கட்டாயம் தீர்த்து கொடுத்துருவார். இன்னும் 10 நாள் நான் ரெடி ஆயிடுவேன்.
ரெடி ஆயிடுவீங்க.
ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு அவர் என்ன கேட்குறாரோ விரும்பினதை நான் செஞ்சு கொடுப்பேன்.
ம் ரைட், ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சொன்னாரா?
நான் எல்லா பிரச்சனையும் சொன்னார்.
எல்லா நூக்கன் கார்னர் எல்லாத்தையுமே சொல்லிட்டார்.
எல்லாமே அவரே சொல்லி போட்டார். அதே எங்கள் வீடு எந்த வாசலில் இருக்குதுன்னு கூட சொல்லி போட்டார்.
ஆ
எனக்கு எத்தனை குழந்தைங்க, எப்படி எப்படி என்ன இருக்குன்னு சொல்லி போட்டு கிழக்கு வாசலாக வடக்கு வாசலாக எல்லாமே இங்கே தேங்காய் மேலே நிற்க வச்சோடனே அவரே சொல்லி போட்டார் கம்ப்ளீட்டாக.
ஆ ஆ ஆ ம் ம் ஓகே.
அதனால் எனக்கு அது ரொம்ப நம்பிக்கை ஆகி போச்சு இப்போ.
நம்பிக்கை ஆச்சு. பத்திரகாளியம்மன் ஒரே ஒரு பூஜை தான் பரிகாரம் சொன்னேன், வேற எதுவுமே சொல்ல.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப சிம்பிள் பூஜை தான் சொன்னார்.
ஆ ஆ
அதாவது வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி நீங்கள் போய் ஒரு 9 வீட்டுக்கு உங்கள் வெல்விஷர் வீட்டில் போய் பிச்சை எடுத்துகிட்டு வாங்க, கணவன் மனைவியும் போய் பிச்சை எடுத்துகிட்டு வந்து அந்த கோயிலில் போய் பூஜை பண்ணுங்கன்னாரு.
ம் ஆ ஆ ஆ ஆ உடனே சொல்லு.
பண்ணுன்னா நிவர்த்தி ஆயிடுச்சு. இப்போ பெரிய பரிகாரமெல்லாம் அவர் ஒன்றும் சொல்லலை.
ஆ ஆ ஆ Very good.
காசு பணத்துக்கெல்லாம் அவர் ஆசைப்பட்டவராக எனக்கு தெரியல.
ஆ சரி சரி.
அதனால் வந்து என்ன நாங்களாக விரும்பி செஞ்சால் அதை ஏற்றுக்கு வர என்னமோ தெரியாது.
ம் <laughs> ஆ
இருந்தாலும் நாங்கள் எங்கள் கம்பல்சரியில் அதை கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. இப்போ இந்த சித்தரை பார்த்தோன்னே ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கீங்க.
ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கேன். ரொம்ப திருப்தியாக இருக்கேன்.
ஆ ஓகே ஓகே.
திருப்தியாக இருக்கேன். ரெண்டாவது நிறைய பார்க்குறவங்ககிட்ட நான் நிறைய சொல்லிகிட்டு இருக்கேன், இது மாதிரி போங்க நல்லது பண்ணி கொடுக்குறாருன்னு.
சொல்லிட்டு இருக்கீங்க. ஓகே.
ஏன்னா நல்லது இருக்கிறதுனால தான் நல்லது சொல்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். பார்த்தீங்களா, இப்போது இந்த சித்தரை பார்த்த ஒரு ஆதித்யா எக்ஸ்போர்ட் ஓனர் பரிபூர்ணமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். அதே நேரத்தில் பணம் பிடுங்கிறது இல்லை அப்படிங்கிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா காரியம் நிறைய செஞ்சுட்டாங்கன்னா உடனே பணம் பிடுங்குவாங்க. இந்த சித்தர் வந்து மேலே மேலே வந்து நல்ல பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு காரணம் பணத்துக்கு ஆசைப்படுறது இல்லை. ஆனால் பணம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. இருந்தாலும் இப்போ ஓரளவுக்கு என்ன அவருக்கு தேவையோ அதை மட்டும்தான் வாங்கிக்கிறாரு. அதனால் இவருக்கே இவ்வளோ நல்லது நடந்திருக்கப்ப இன்னும் நிறைய பேர் நீங்கள் வந்து சித்தரை ஒரு வாட்டி நேரில் வந்து பார்த்து உங்கள் பிரச்சனையை நீங்கள் கேட்டுக்கலாம்ல.
தேங்காயின் அருள்வாக்கு சித்தரின் அருள் பெற வேண்டுமா? உங்கள் வாழ்வில் ஏற்படும் பயம், நடுக்கம், பில்லி, சூன்யம், ஏவல், பேய் பிசாசு போன்றவற்றால் பாதிப்பா? சித்தரின் அருள் பரிபூர்ணமாக உங்களை குணமடைய செய்கிறது. நீண்ட நாள் குழந்தையின்மை, மாங்கல்ய தோஷம், குடும்பத்தில் குழப்பம், செய்வினையால் பாதிப்பு, தொழிலில் ஏற்படும் மந்த நிலை, பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை, அனைத்திற்கும் 7 நாளில் தீர்வு காண்கிறார். பரிகாரத்தின் மூலமும் தேங்காய் அருள்வாக்கு மூலமும். தேங்காயின் அருள்வாக்கு சித்தர், வஞ்சிப்பாளையம் ரயில்வே கேட் அருகில், திருப்பூர். தொடர்புக்கு 9940865204.
சரி, இன்னொன்று எடுத்துக்கலாம். என்ன முக்கியமான ஒரு காரணம்னா, சில பேர் சொல்லுவான், நான் தனி மனிதன், எல்லாம் என்னை கேட்டு தான் நடக்கணும்பா. எப்படி? நான் தனி மனிதன், எல்லாம் என்னை கேட்டு தான் நடக்கணும். யாரும் அப்படி சொல்லவே முடியாதுங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் உங்கள் மூக்கு வழியாக விடுற கார்பன் டை ஆக்சைடை தான் நான் மூக்கு வழியாக சுவாசிச்சாகணும். நான் விடுறதா வெளியில் போயிட்டே இருக்கும். புரியுதுங்களா? யாரும் தனி மனிதன் சொல்லவே முடியாது. இது ஒரு பெரிய செயின், மனித சங்கிலி மாதிரி. ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் எல்லாருக்கும் தொடர்பு இருந்துகிட்டே இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய பார்த்தீங்கன்னா வேப்ப மரங்கள்லாம் வச்சுருப்பாங்க. வேப்ப மரத்துக்கு என்னங்க காரணம்? கடவுளை வந்து கும்பிட்றாங்க, அது ஒரு தெய்வ பக்தி. விஞ்ஞான ரீதியாக பார்த்தோம்னா வேப்ப மரத்துக்கு என்ன பவர் இருக்குன்னா, சூரியன்லேருந்து வர ஒளி, அதாவது வெப்பத்தை 10% கண்ட்ரோல் பண்ணுது. சூரியன்லேருந்து வர வெப்பத்தை 10% கண்ட்ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விடுற கார்பன் டை ஆக்சைடை ஆக்சிஜனாக மாற்றி கொடுக்குது. இந்த பூமி இயற்கையும் ஒரு கடவுள் தான். வறட்சியை நம்ம மனித அறிவுனால நிறைய வந்து பூமியை வந்து நாசப்படுத்திக்கிட்டே வரும். இப்படியே போகணுன்னா நம்மளுடைய ஜெனரேஷனுக்கு இந்த பூமி இருக்குமா இருக்காதான்னு சொல்ல முடியாது.
தேங்காயின் அருள்வாக்கு சித்தரின் அருள் பெற வேண்டுமா? உங்கள் வாழ்வில் ஏற்படும் பயம், நடுக்கம், பில்லி, சூன்யம், ஏவல், பேய் பிசாசு போன்றவற்றால் பாதிப்பா? சித்தரின் அருள் பரிபூர்ணமாக உங்களை குணமடைய செய்கிறது. நீண்ட நாள் குழந்தையின்மை, மாங்கல்ய தோஷம், குடும்பத்தில் குழப்பம், செய்வினையால் பாதிப்பு, தொழிலில் ஏற்படும் மந்த நிலை, பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை அனைத்திற்கும் 7 நாளில் தீர்வு காண்கிறார். பரிகாரத்தின் மூலமும் தேங்காய் அருள்வாக்கு மூலமும். தேங்காயின் அருள்வாக்கு சித்தர், வஞ்சிப்பாளையம் ரயில்வே கேட் அருகில், திருப்பூர். தொடர்புக்கு 9940865204.
இப்போ அடுத்த ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்க நம்ம சாமியார் பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கலாம். உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் சித்ரா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வீட்டு ஒய்ஃபாக தான் இருக்கேன்.
ஓகே, என்ன ப்ராப்ளத்துக்காக இங்கே வந்திருக்கீங்க நீங்கள்?
நான் எனக்கு தலைவலி, அடிக்க மூஞ்சிலாம் அப்படியே குத்துது, ஸ்டால்லாம் அப்படியே எங்கிட்டு எல்லாம் குத்தும், கை காலெல்லாம் குத்தும், அப்படியே இழுக்கும் கொஞ்ச நாளுக்கு. அப்படியே நைட் ஆனால் தூக்கமே இருக்காது எனக்கு. அப்புறம் நான் கோயிலெல்லாம் போய்கிட்டு இருந்தேன். எங்கெங்கேயோ போனேன், நல்லாவே போகல எனக்கு. அங்கேருந்து கேரளா வரைக்கும் நாங்கள் போனோம். கேரளா போய் 2 நாள் தான் நல்லா இருந்தேன். 3வது நாள் திருப்பி எனக்கு எஃபெக்ட் பண்ணிடுச்சு. அதோடு நான் இங்கே ஒருத்தர் தெரிஞ்ச ஹஸ்பண்ட் மூலியமாக நான் இங்கே வந்தோம். இங்கே வந்து இந்த மாதிரி சாமியார் இருக்காரு தெரியாது, தேடி தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் வந்தோம். வந்தோடனே இங்கே வந்து எனக்கு ரொம்ப முடியாமல் போய் இது அந்த நிமிஷமே எனக்கு நல்ல மாதிரி ஆக்கி குணமாக்கி எனக்கு 21 நாளைக்கு பூஜை பண்ணால் கொஞ்சம் பேசலாம், அந்த தண்ணிலாம் கொடுத்து எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அந்த எல்லாம் போடுறதுக்கு ஜாமான்லாம் கொடுத்து எல்லாம் செஞ்சு அந்த நாள் வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டு வரேன். எனக்கு அந்த மூஞ்செல்லாம் வந்து குத்துறதெல்லாம் எல்லாமே போயிருச்சு. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா இருக்கு உடம்பு. அதனால மறுபடியும் அவரை வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை அந்த நான் 9 வாரம் வாரம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நான் இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் எனக்கு வந்து அந்த எல்லாமே அந்த அந்த 2 நாளுக்குள்ளேயே எனக்கு அந்த பலன் தெரிஞ்சிருச்சு. அந்த மூஞ்சி குத்துறதெல்லாம் போயிருச்சு. இந்த முதுகில் குத்தும், கையில் குத்தும், மண்டை தான் ரொம்ப வலிக்கும். நான் மாத்திரை மாத்திரை டெய்லி வாங்கி போட்டுக்குவேன். அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். பேபி கூட இல்லாமல் அந்த மாதிரிலாம் பின்னி விட்டுருக்கா. ஆனால் இப்போ வந்து எனக்கு நம்பிக்கை ரொம்ப வந்துருச்சு இங்கே வந்தோன்னே. அதனால நான் இங்கே வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் மாதிரி எனக்கு ஒரு இந்த மாதிரி அவர் வந்து எனக்கு கடைசி வரைக்கும் முடிச்சு நல்லா எனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், கடவுள் உனக்கு நான் எனக்கு வந்து இவர் தெய்வம் மாதிரி எனக்கு இப்போதைக்கு மனுஷனும் ஒரு தெய்வம் ஆக முடியும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் இவர் எனக்கு ஒரு தெய்வம் மாதிரி தான் இப்போதைக்கு நான் வந்த இடம். ஏன்னா அவ்வளோ தூரம் நான் போயிட்டு வந்து கேரளா வரைக்கும் எனக்கு நல்லா போகல. இங்கே வந்தோன்னே எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்திருக்குது. மனசும் ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருக்குது. எனக்கு இன்னும் நான் கேட்குற வரத்தை அவர் எனக்கு நம்பிக்கை கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
தேங்காயின் அருள்வாக்கு சித்தரின் அருள் பெற வேண்டுமா? உங்கள் வாழ்வில் ஏற்படும் பயம், நடுக்கம், பில்லி, சூன்யம், ஏவல், பேய் பிசாசு போன்றவற்றால் பாதிப்பா? சித்தரின் அருள் பரிபூர்ணமாக உங்களை குணமடைய செய்கிறது. நீண்ட நாள் குழந்தையின்மை, மாங்கல்ய தோஷம், குடும்பத்தில் குழப்பம், செய்வினையால் பாதிப்பு, தொழிலில் ஏற்படும் மந்த நிலை, பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை அனைத்திற்கும் 7 நாளில் தீர்வு காண்கிறார். பரிகாரத்தின் மூலமும் தேங்காய் அருள்வாக்கு மூலமும். தேங்காயின் அருள்வாக்கு சித்தர், வஞ்சிப்பாளையம் ரயில்வே கேட் அருகில், திருப்பூர். தொடர்புக்கு 9940865204.
ஏன் சொல்றேன்னா, சில பேர் சொல்லுவான், இப்போ பார்த்தீங்கன்னா மாலத்தீவுன்னு ஒரு நாடு, எது மாலத்தீவுன்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாடு கடல்லேருந்து ஒரு 3 மட்ட தூரத்தில் இருக்குது. கடல்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது? ஒரு 3 அடி தூரத்தில் அந்த மாலத்தீவுங்கிற நாடு இருக்குது. கடலில் சப்போஸ் ராட்சச அலை வந்தாலும் அது முழுகிரும், சுனாமி வந்தால் அந்த இடமே இல்லாமல் போயிடும். இப்போ என்ன பண்ணாங்கன்னா, புவி வெப்பமாவது புவி வெப்பமாவதுன்னு எல்லாம் கோரஸாக பேசிக்கிட்டே இருக்குமே தவிர அதற்கான ரெமெடி யாரும் எடுக்கிறது இல்லை. என்ன காரணம்? புவி வெப்பமாயிடுச்சுன்னா என்ன நடக்கும்? ஸோ இது அதை அப்புறம் பின்னாடி சொல்கிறேன். அப்போது ஒரு உச்சி மாநாடு நடந்தது. அந்த மாலத்தீவு அதிபர் அங்கே போயிருக்கார். மாலத்தீவு அதிபர் அங்கே போயிருக்கார். போய் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்களே தவிர யாரும் முடிவெடுக்கல. அப்போது அந்த மாலத்தீவு அதிபர் என்ன சொன்னார் தெரியுங்களா? இதுக்கு நீங்கள் உங்களுக்கு வந்து வாழ்க்கையாக இருக்கலாம், எங்களுக்கு வாழ்வாதாரமா சாவாதாரமா, அதாவது வாழ்வதா சாவதான்னு தெரியாமல் நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். இந்த புவி வெப்பமாதலுக்கு உடனடியாக நீங்கள் வந்து முடிவு எடுக்கலைன்னா அடுத்த உச்சி மாநாட்டுக்கு மாலத்தீவுக்குன்னு ஒரு சேரே போட வேண்டியிருக்காது. அடுத்த உச்சி மாநாட்டுக்கு மாலத்தீவுக்குன்னு ஒரு சேரே போட வேண்டியிருக்காது. ஏன்னா கடல்ல முழுகிவிடும். ஏன் அது சார், நான் திருப்பூர்ல கார் ஓட்டிட்டு இருக்கேன், அது எப்படி புவி வெப்பமாகுது அப்படின்னு ஒருத்தர் கேட்கலாம். கரெக்ட். இப்போ உங்க திருப்பூர்ல கார் ஓட்டும் போது கார்லேருந்து வர கார்பன் மோனாக்சைடு எங்க போகுது? மலையில போகுது. பனிமலையில இருக்கும்போது பனிமலை மட்டும் இருந்துச்சுன்னா அதுல சூரிய வெளிச்சம் அடிக்கும், அடிச்ச உடனே ரிஃப்ளெக்ட் ஆயிரும். எப்படி? பனிமலையில சூரிய வெளிச்சம் அடிக்கும், அடிச்ச உடனே ரிஃப்ளெக்ட் ஆயிடும், பனி வந்து கரையாது. ஆனா இந்த கார்பன் துகள் போய் கருப்பா அதுல ஒட்டிக்கிறனால என்ன நடக்குது? கார்பன் துகள் போய் அதுல கருப்பா ஒட்டிக்கிறனால வெயில் பட்ட உடனே பனிக்கட்டியெல்லாம் சரியுது. பனிக்கட்டியெல்லாம் சரிஞ்சு தண்ணியா போன உடனே கடல் மட்டம் உயர்ந்துக்கிட்டே போகுது. அப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் தனி மனிதன், என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, என்னை கேட்டு தான் செய்யணும். உலகம் பூராவுமே ஒரு செயின், ஒரு வலையால வந்து பின்னப்பட்டிருக்கு. அந்த உலகத்தையும் அந்த இயற்கையும் காப்பாத்துறது, இயற்கையை காப்பாத்துனா கடவுளை காப்பாத்துன மாதிரி. கடவுள் நமக்கு இயற்கையான பல செல்வங்களை கொடுத்து நல்லா சந்தோஷமா வாழ கொடுத்துருக்காரு. நம்மளுடைய அறிவாலையும் விஞ்ஞானத்தாலையும் நிறைய அந்த செயின் விஷ்ணு கையில இருக்கு பார்த்தீங்களா சக்கரம். அந்த சக்கரம் எதை குறிக்குது தெரியுங்களா? விஷ்ணு கையில இருக்கிற சக்கரம் எதை குறிக்குது தெரியுங்களா? இந்த மனித சங்கிலியை தான் குறிக்குது. மனித சங்கிலியில நீங்க மாற்றம் கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர உலகத்தினுடைய அழிவு பாதைக்கு தான் போகணும்.
தேங்காயின் அருள்வாக்கு சித்தரின் அருள் பெற வேண்டுமா? உங்கள் வாழ்வில் ஏற்படும் பயம், நடுக்கம், பில்லி, சூன்யம், ஏவல், பேய் பிசாசு போன்றவற்றால் பாதிப்பா? சித்தரின் அருள் பரிபூர்ணமாக உங்களை குணமடைய செய்கிறது. நீண்ட நாள் குழந்தையின்மை, மாங்கல்ய தோஷம், குடும்பத்தில் குழப்பம், செய்வினையால் பாதிப்பு, தொழிலில் ஏற்படும் மந்த நிலை, பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை அனைத்திற்கும் 7 நாளில் தீர்வு காண்கிறார். பரிகாரத்தின் மூலமும் தேங்காய் அருள்வாக்கு மூலமும். தேங்காயின் அருள்வாக்கு சித்தர், வஞ்சிப்பாளையம் ரயில்வே கேட் அருகில், திருப்பூர். தொடர்புக்கு 9940865204.
இப்ப பாத்தீங்கன்னா கடவுளை நம்ம கும்பிடும் போது சரணாகதி தத்துவத்தின் கீழே தான் கும்பிடணும். இப்ப யார் அப்படி கும்பிட்றா? இங்கேருந்து உள்ள போறா, ஓ அங்கே 1000 ரூபா செருப்பை விட்டுருக்கோமே அது இருக்குமா, காரை விட்டுருக்கோமே இது இருக்குமா. இவனுக்கு பொருள் மேல இருக்கிற பாசம்தான் அதிகமாக இருக்க தவிர கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சி போகுது. இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னா, விதுரன் ராமபிரான் நேரா தூது போறார். எங்க? நாடை கேட்கறதுக்கு. ராமபிரான் நேரா தூது போறார் துரியோதனன்ட்ட நாடு கேட்கறதுக்கு. அப்போ அவர் பீஷ்மருடைய அரண்மனைக்கோ விதுராச்சாரியார் அரண்மனைக்கோ யாருடைய அரண்மனைக்கும் போகாம நேரா பீஷ்மருடைய அரண்மனைக்கு போறார். அது அரண்மனை இல்ல, குடிசை.
அப்போ பீஷ்மர் கேட்கிறார்,
தேங்காயின் அருள்வாக்கு சித்தரின் அருள் பெற வேண்டுமா? உங்கள் வாழ்வில் ஏற்படும் பயம், நடுக்கம், பில்லி, சூன்யம், ஏவல், பேய் பிசாசு போன்றவற்றால் பாதிப்பா? சித்தரின் அருள் பரிபூர்ணமாக உங்களை குணமடைய செய்கிறது. நீண்ட நாள் குழந்தையின்மை, மாங்கல்ய தோஷம், குடும்பத்தில் குழப்பம், செய்வினையால் பாதிப்பு, தொழிலில் ஏற்படும் மந்த நிலை, பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை அனைத்திற்கும் 7 நாளில் தீர்வு காண்கிறார். பரிகாரத்தின் மூலமும் தேங்காய் அருள்வாக்கு மூலமும். தேங்காயின் அருள்வாக்கு சித்தர், வஞ்சிப்பாளையம் ரயில்வே கேட் அருகில், திருப்பூர். தொடர்புக்கு 9940865204.
ஓகே, நீங்கள் என்ன பரிகாரம் சொன்னாங்க உங்களுக்கு பண்ண சொல்லி?
எனக்கு வந்து ஒரு ஃபேஸ் கழுவுறதுக்கு ஒரு மூலிகை கொடுத்தாங்க. அது ஒரு 21 நாளுக்கு செய்ய சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் 21 நாள் முடியாதுக்கு முன்னே எனக்கு நல்லா போயிருச்சு. அந்த அந்த வலியெல்லாம் போயிருச்சு. இப்போ வந்து ஒரு 9 நாளைக்கு இங்கே வந்து அம்மன் வணங்கிட்டு போக சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் ஒரு 3 நாள் இது வெள்ளிக்கிழமை இந்த வந்தால் தான் 3 வெள்ளிக்கிழமை வர்றதுக்குள்ளேயே எங்களுக்கு அந்த பலன் தெரியுது. எனக்கு அந்த எப்படி இருந்தேன் நான் இப்போ எப்படி இருக்கேன் அப்படின்னு உணர்வு. நான் ரொம்ப நான் முடியாமல் இருந்தேன். எனக்கு சொல்லிக்க முடியாத நிலைமைக்கு இருந்தேன். தற்கொலை பண்ணிக்கிற நிலைமை கூட நான் இருந்தேன். எனக்கு அந்த மாதிரி வேதனையாக இருந்துச்சு. உணவு அப்படியே ஆமி என் மனுமான வாரம் தூங்க முடியாது, வெடி வெடி சாப்பாடு இல்லாமலாம் நான் கிடந்தேன். அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ள அவ்வளோ தற்கொலை பண்ற நிலைமையில அப்படி இருந்ததுனால இங்கே வந்து எனக்கு அந்த தெளிவு வந்துருச்சு. ஏதோ ஒரு துணிச்சல் வந்துருச்சு. என் மனசுக்குள்ளே தோணுது எனக்கு நல்லா ஆக்கி விடணும் அப்படின்னு தான் நான் நம்பிக்கையில் இங்கே நிற்கிறேன். இப்போ வந்து எனக்கு அது நம்பிக்கை ஒரு தான் இவர் மேலே. பணம் காசு நான் பெருசாக நினைக்கல. இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன இருக்குதோ அது மாதிரி ஒரு அவரும் ஒரு பொருள் வாங்குறதுக்கும் அந்த பணம் வேணும் தான். அவர் வாங்கி எல்லாம் செய்யணும். அதனால நம்மளும் கொடுத்து தான் ஆகணும். எதாக இருந்தாலும் நம்ம ஒரு இது மாதிரி அதுதான் நம்பிக்கை தான் எனக்கு. இங்கே உடம்பு நல்லா போனால் சரி, எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு, நல்லா போகல, சரி இங்கே வந்தாச்சும் எனக்கு அந்த பலன் கிடச்சிருக்கேன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு.
சரி, அப்போ இங்கே வந்த பிறகு உங்களுக்கு பூர்ணமாக குணமாயிடுச்சு அப்படி தானேம்மா?
ஆமாம், கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது எனக்கு ரொம்ப. ஏன்னா எனக்கு அப்படி இருந்துச்சு. எனக்கே ஒரு இது நானும் ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருந்தனால அது எனக்கு தெரியல, என்னது ஆஸ்பத்திரிக்கு தான் போய்கிட்டே இருக்குமே இவ்வளோ நாளாக, ஒரு இதுலேயே இப்படியே தானே இருக்குது. ஒரு நாள் அந்த மாத்திரையை போட்டு தூங்கும்னா அந்த வலி தெரியல, மறுநாள் திருப்பி ஆரம்பிச்சிருது வலி. அப்போ இப்போ வந்து அது வந்து இன்னும் 3 வாரம் தான் ஆகுது, எனக்கு அந்த பலன் கிடச்சிருச்சு. அதான் ரொம்ப நம்பிக்கை எனக்கு.
ஓகே, இவங்க எதேதோ கோவிலுக்கு போயிருக்காங்க, நிறைய இடத்துக்கு, கேரளா வரைக்குமே நாங்கள் போயிருக்கேன், எனக்கு எந்த விதத்துலேயுமே குணம் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம சாமியாரை வந்து பார்த்த பிறகு இவங்களுக்கு வந்து பூரணமாக குணமாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பார்த்துட்டு இருக்க யூஎஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இதே மாதிரி ஏதாவது ப்ராப்ளத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் சொல்லுங்கள். அவங்களுக்கும் உங்களால் ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அவங்க லாஸ்ட் வரைக்கும் நன்றி கடனோட இருப்பாங்க.
தேங்காயின் அருள்வாக்கு சித்தரின் அருள் பெற வேண்டுமா? உங்கள் வாழ்வில் ஏற்படும் பயம், நடுக்கம், பில்லி, சூன்யம், ஏவல், பேய் பிசாசு போன்றவற்றால் பாதிப்பா? சித்தரின் அருள் பரிபூர்ணமாக உங்களை குணமடைய செய்கிறது. நீண்ட நாள் குழந்தையின்மை, மாங்கல்ய தோஷம், குடும்பத்தில் குழப்பம், செய்வினையால் பாதிப்பு, தொழிலில் ஏற்படும் மந்த நிலை, பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை அனைத்திற்கும் 7 நாளில் தீர்வு காண்கிறார். பரிகாரத்தின் மூலமும் தேங்காய் அருள்வாக்கு மூலமும். தேங்காயின் அருள்வாக்கு சித்தர், வஞ்சிப்பாளையம் ரயில்வே கேட் அருகில், திருப்பூர். தொடர்புக்கு 9940865204.
பன்னகாவிய பாயலோ பச்சை ஆளிலையோ நான்கு வேதங்கள கண்ணா கண்ணா கருதி நீ எய்ததற்கு என்ன மாதவம் செய்தது இந்த சிறுகுடில் அப்படிம்பார். கண்ணா கண்ணா நீ நான்கே நான்கு இடங்களில் தான் குடியிருப்பாய். ஒன்று பன்னகாவிய பாயலோ பார்க்கடலில் வீட்டிருப்பாய், இல்லை ஆதிசேஷனில் வீட்டிருப்பாய், இல்லை பச்சை ஆளிலையில் வீட்டிருப்பாய், இல்லை நான்கு வேதங்களில் வீட்டிருப்பாய். ஆனால் கருதி நீ எய்ததற்கு என்ன மாதவம் செய்தது இச்சிறுகுடில் அப்படிம்பார் விதுரன். என்ன காரணம் அப்படின்னா, நெஞ்சு மேடிட்டவனுடைய உள்ளத்திற்கு இறைவன் வரமாட்டான். பரம்பரை செருக்கால் இருக்கலாம், இல்லை செல்வத்தின் செருக்கால் இருக்கலாம், இல்லை கல்வியின் ஆணவத்தால் இருக்கலாம். நெஞ்சு மேடிட்டவன் உள்ளத்திற்கு இறைவன் வரமாட்டான். விதுரனுடைய குடிசைக்கு போனதுக்கு இதுதான் காரணம். பெருமாள் நேரடியாக விதுரனுடைய குடிசைக்கு போனதுக்கு கருதி நீ எய்ததற்கு என்ன மாதவம் செய்தது சுருகுடில் அப்படிம்பார். ஏன்னா விதுரன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் பீஷ்மாச்சாரியா துரோணாச்சாரியா அவங்கவுங்க நம்ம வீட்டுக்கு வரட்டுமே அப்படின்னு நினைச்சிருக்கப்போ விதுரன் சின்ன குடில் சின்ன குடிசை அந்த வீட்டுக்கு ராமபுரம் நேரமுகமா உள்ள நுழையிறார். காரணம் பக்தி, சரணாகதி தத்துவத்தின் கீழ் பக்தி. அந்த பக்தி வந்து விதுரன் வச்சிருக்கார்.
தேங்காயின் அருள்வாக்கு சித்தரின் அருள் பெற வேண்டுமா? உங்கள் வாழ்வில் ஏற்படும் பயம், நடுக்கம், பில்லி, சூன்யம், ஏவல், பேய் பிசாசு போன்றவற்றால் பாதிப்பா? சித்தரின் அருள் பரிபூர்ணமாக உங்களை குணமடைய செய்கிறது. நீண்ட நாள் குழந்தையின்மை, மாங்கல்ய தோஷம், குடும்பத்தில் குழப்பம், செய்வினையால் பாதிப்பு, தொழிலில் ஏற்படும் மந்த நிலை, பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை அனைத்திற்கும் 7 நாளில் தீர்வு காண்கிறார். பரிகாரத்தின் மூலமும் தேங்காய் அருள்வாக்கு மூலமும். தேங்காயின் அருள்வாக்கு சித்தர், வஞ்சிப்பாளையம் ரயில்வே கேட் அருகில், திருப்பூர். தொடர்புக்கு 9940865204.
இப்போ அடுத்ததாக ஒரு ஆள் பார்க்கலாம். உங்க பேர் என்னம்மா?
முத்துலட்சுமிங்க.
முத்துலட்சுமி. எங்கேருந்து வரீங்க?
சிவன்மலைக்கு மேலே பெரியாரி வெட்டி. பெரியாரி வெட்டிங்க.
பெரியார்பட்டியிலேருந்து வரீங்க. கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
கல்யாணம் ஆயிடுச்சு. பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
சரி, சாமியார்ட்ட என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
இங்கே கடை ஓடுறது இல்லைங்க, கோழி கடை ஓடுறது இல்லை, பெட்டி கடை வச்சுருக்கிற அது வியாபாரம் இல்லைங்க.
ம் ம்
அப்புறம் ஆமணி ஒன்று வாங்கணுங்க, அது ஓட்டம் இல்லை.
ஆ
அப்புறம் காடு ஒன்றுங்க கிரையம் எக்ரிமெண்ட் ஓட்டு 1.5 வருஷம் ஆச்சுங்க.
ஆ ஆ ஆ
இன்னும் எதுவுமே எந்த இதுவுமே கோர்ட்டில் ஓட்டு எந்த இதுவும் இல்லைங்க.
ஆ
அப்புறம் இப்போ வந்து சாமி கும்பிட்டோம், கும்பிட்டதையும் அங்கேருந்து வக்கீல் கூப்பிட்டாருங்க வர சொல்லி.
ஆ ஆ
பத்திர ஆஃபீஸுக்கு வர சொல்லி.
ம்.
அது ரொம்ப நம்பிக்கை ஆயிடுச்சுங்க சாமி மேலே.
சாமி மேலே.
ஆமாங்க.
சரி, உங்களை வந்து தேங்காயில் உட்கார வச்சு எல்லாத்தையும் சொல்லிட்டாரு அவங்க டீட்டெயில் எல்லாம்.
இல்லைங்க, நாங்கள் இப்போ தான் வந்தோங்க.
ஓ, இப்போ தான் வந்துரு.
இன்னும் நாங்கள் வந்து சாமியாரையே பார்க்கலிங்க.
ஆ, சாமியார் என்ன பார்க்கலையா?
இன்னும் பார்க்கவே இல்லைங்க.
பார்க்க வந்தவொடனே கூப்பிட்டாங்களா வக்கீல?
ஆமாங்க. வந்து வேடை சுற்றி தான் கும்பிட்டாங்க.
ஆ ஆ
கும்பிட்டதையுமே கூப்பிட்டாங்க, ஃபோன் பண்ணிட்டாங்க.
பரவாயில்ல.
பத்திர ஆஃபீஸுக்கு வர சொல்லி.
ஆ சரி சரி. சாமியார் மேலே ரொம்ப உங்களுக்கு.
ரொம்ப நம்பிக்கை இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ சரி.
ரொம்ப நம்பிக்கை இருக்குதுங்க. இன்னும் நாங்கள் வந்து எதுவுமே தேங்காய் மேலே இல்லை, எதுவுமே பார்க்கலைங்க, குறவே இல்லைங்க.
இன்னும் உட்காரவே இல்லை, அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக.
நைட்டு பார்த்தாங்க. நைட்டு பார்த்து கிளம்பி வந்துட்டோம்.
ஆ ஆ சாமியாரை பார்க்கணுன்னு வந்துட்டீங்க.
பார்க்கவே இல்லைங்க.
வந்தோடனே இப்போ உங்களுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க.
ஆமாங்க, வக்கீல் இப்போ கூப்பிட்டாங்க.
சரி, ஓகே. சாமியார் வந்து டிவியில் பார்த்து தான் வந்தீங்களா, வேறு யாராவது சொன்னாங்களா?
டிவியில் தான் பார்த்தோங்க. யாருமே சொல்லிங்க. டிவி நைட்டு 9:30க்கு தான் பார்த்தோம்.
ஆ ம் ம் ம்.
பார்த்து வர சொல்லிட்டாங்க.
சரி, பத்திரம் பிரச்சனை. கோழி கடை எப்படி? அதுவும் டல்லாக தான் இருக்குது.
அது வியாபாரம் எல்லாமே டல்லுங்க. எல்லாமே டல்லுங்க.
எல்லாமே டல்லாக தான்.
கொஞ்சம் கடன் பிரச்சனை, கடன் தொல்லை.
ஆ சாமியாரை பாருங்கள், கண்டிப்பாக அவர் வந்து உங்களுக்கு நல்லா நிவர்த்தி பண்ணிடுவார்.
சரிங்க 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 சரிங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சாமியார் வந்துடுவார். வந்தவொடனே பார்த்துருங்க.
இல்லைங்க, வக்கீல் கூப்பிட்றாங்க, போயிட்டு வந்துடுறோங்க.
இன்னும் ஓ, வக்கீலை பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
பத்திர ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்துடுறோங்க.
வக்கீலை பார்த்துட்டு வந்து சாமியாரை பாருங்கள் பரிபூர்ணமாக.
பார்த்துக்குறோங்க.
ஏன்னா இப்போ ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனிக்காரர் பேசணும்,
ரொம்ப நம்பிக்கை இருக்குது. வந்ததையுமே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடச்சிது.
தீர்வு கிடச்சிருக்கு.
தீர்வு கிடச்சிது.
சந்தோஷமாக ரொம்ப திரும்பி வந்து நீங்கள் சாமியாரை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
பார்த்துக்குறோங்க.
ம் வாங்க சாமி.
நாளைக்கு கண்டிஷன் வர்றாங்க. மத்தியானம் வந்துட்டு போகிறாங்க.
சரிங்க சாமி, சரி.
தேங்காயின் அருள்வாக்கு சித்தரின் அருள் பெற வேண்டுமா? உங்கள் வாழ்வில் ஏற்படும் பயம், நடுக்கம், பில்லி, சூன்யம், ஏவல், பேய் பிசாசு போன்றவற்றால் பாதிப்பா? சித்தரின் அருள் பரிபூர்ணமாக உங்களை குணமடைய செய்கிறது. நீண்ட நாள் குழந்தையின்மை, மாங்கல்ய தோஷம், குடும்பத்தில் குழப்பம், செய்வினையால் பாதிப்பு, தொழிலில் ஏற்படும் மந்த நிலை, பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை அனைத்திற்கும் 7 நாளில் தீர்வு காண்கிறார். பரிகாரத்தின் மூலமும் தேங்காய் அருள்வாக்கு மூலமும். தேங்காயின் அருள்வாக்கு சித்தர், வஞ்சிப்பாளையம் ரயில்வே கேட் அருகில், திருப்பூர். தொடர்புக்கு 9940865204.